குழந்தைகளுக்கான பொது அறிவு வினா விடை. Tamil G K Questions and Answers for Kids. நூறு ஆதார் அட்டை முதலில் பெற்றவர் யார்? விடை ரஞ்சனா சோனாவனே. நூற்று ஒன்று தட்டைப்புழுவின் விலங்கியல் பெயர்? விடை டீனியா. நூற்றி இரண்டு பிளாஸ்டிக் உருவாக்கப்பட்ட நவீன வாக்காளர் அட்டையை எந்த மாநிலத்திற்கு முதன் முதலாக வழங்கப்பட்டது? விடை திரிபுரா. நூற்று மூன்று மக்கள் தொகை அடிப்படையில் உலக அளவில் இந்தியாவில் தரவரிசை? விடை இரண்டாவது இடம். நூற்று நான்கு தைத்திங்கள் முதல் நாள் கொண்டாடப்படும் விழா? விடை பொங்கல். நூற்று ஐந்து உயிர் காக்கும் உன்னத உலோகம் என அழைக்கப்படும் எது? விடை ரேடியம். நூற்று ஆறு பெனிசிலினை கண்டுபிடித்தவர்? விடை அலெக்சாண்டர் பிளமிங். நூற்றி ஏழு இந்தியாவின் தேசிய ஊர்வன எது? விடை கிங் கோப்ரா. நூற்றி எட்டு வயது வந்த மனிதனுக்கு எத்தனை எலும்புகள் உள்ளன? விடை இருநூற்று ஆறு. நூற்று ஒன்பது இந்தியாவில் காடுகளின் நிலப்பரப்பு? விடை இருபத்தி மூன்று சதவீதம். நூற்று பத்து எந்த இந்திய விமான நிலையம் அதன் செயல்பாடுகளை இயக்க சூரிய சக்தியை மட்டுமே பயன்படுத்துவது? விடை கொச்சி சர்வதேச விமான நிலையம். நூற்று பதினொன்று அசோக சக்கரத்தை வென்ற முதல் இந்திய பெண் யார்? விடை நீர்ஜா பாண்ட். நூற்று பன்னிரண்டு இந்தியாவில் பெண்கள் காண முதல் பள்ளியை திறந்தவர் யார்? விடை சாவித்திரிபாய் பூலே. நூற்று பதிமூன்று சந்திரனுக்கு இந்தியாவின் முதல் பயணம் எது?
விடை சந்திராயன் ஒன்று. நூற்று பதினான்கு. இந்தியாவின் தேசிய விலங்கு எது? விடை புலி. நூற்று பதினைந்து. இந்தியாவின் தேசிய பாடல்? விடை வந்தே மாதரம். நூற்று பதினாறு. எவரெஸ்ட் சிகரத்தின் உயரம் என்ன? விடை எட்டாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தெட்டு மீட்டர். நூற்று பதினேழு. கிறிஸ்தவர்களின் தேவாரம்? விடை இரட்சணிய மனோகரம். நூற்று பதினெட்டு. திருமறைக்காடு என்று அழைக்கப்படும் ஊர்? விடை வேதாரண்யம். நூற்று பத்தொன்பது. வட்டமேசை மாநாடு எங்கு நடந்தது? விடை லண்டன். நூற்றி இருபது. இந்திய இராணுவத்தின் மிக உயர்ந்த பதவி எது? விடை பீல்ட் மார்ஷல்.